வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. திருப்பத்தூர் அருகே மாபெரும் மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. 250க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே யாதும் ஊரே யாவரும் கேளிர் கணியன் பூங்குன்றனார் பிறந்த ஊரான பூங்குன்ற நாடு மகிபாலன்பட்டியில் ஸ்ரீ பூங்குன்ற நாயகி அம்மன் 74ஆம் ஆண்டு பூச்செறிதல் விழா மற்றும் சித்ரா பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நான்கு மங்கல ஊரார்கள் மற்றும் 24 கிராமத்தார்கள் தலைமையில் மாபெரும் மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. மஞ்சுவிரட்டில் பங்கேற்பதற்கு சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, தேனி, திருச்சி போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து 277க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. மேலும் மாடுபிடி வீரர்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டனர். வாடிவாசல் வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்து விடப்பட்ட காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கும், வீரர்களை முட்டி தள்ளி சீறி பாய்ந்த காளைகளுக்கும் விழா குழுவின் சார்பில் தங்க நாணயங்களும் பாத்திரங்களும் பரிசாக வழங்கப்பட்டது. காளைகள் முட்டியதில் காயமடைந்த 30க்கும் மேற்பட்டோருக்கு மருத்துவ குழுவினரால் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.